Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு லட்டு. அது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அது எதுக்கு செய்கிறோன்னா, உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்காமல் ஃபீல் பண்ணிங்கன்னா, சத்தெல்லாம் வடிஞ்சிடுச்சு, தெம்பே இல்லை, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது, எனக்கு வந்து என்னன்னே தெரிலங்க, ஒரு மாதிரி இருக்குது, தெம்பே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா இதை ஒரு லட்டு தினைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆனால் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து பாசிப்பயிறு ரெண்டாக உடச்சிருக்கேன், கருப்பு உளுந்து இதையும் வந்து தோல் எதுவுமே எடுக்காமல் ரெண்டாக உடச்சிருக்கேன். வேர்க்கடலை இதுக்கு பதில் நீங்கள் முந்திரியோ பாதாமோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை யூஸ் பண்ணி செஞ்சுறேன். எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அதில் எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறும்னே உளுந்தை மட்டும் போட்டு கொஞ்சம் செவர வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துக்கலாம், அப்புறம் பாசிப்பயிரை வறுத்துக்கலாம். கருகக்கூடாது, செவந்து மட்டும் வந்தால் போதும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே தெரியும். இது போல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி விட்டிங்கன்னா அடியில் ஃபுல்லாக அப்படியே கருகிடும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா செவந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிடலாம். இப்போ பாசிப்பயிரை கொட்டி வறுத்துக்கலாம். இதையும் நல்லா செவர வறுத்துக்கலாம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, கால் மூட்டு வலி இருக்குன்னா, வயசானாலே மூட்டு வலி வரும், இருந்தால் கூட அதிகப்படியாக வலி இருக்குது, எழுந்துச்சி நிற்கவே கஷ்டப்படுறாங்க, வயசு பொண்ணுங்க இருக்குது, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, ஆனாக்கா அவங்க நடந்துட்டு வந்தாலே கால் வலிக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க, இடுப்பு வலி இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். தினைக்கும் ஒரு லட்டு ரொம்ப சிம்பிள் தாங்க, செஞ்சு பாருங்கள். இப்போ இது வறுக்கிறப்பயே இது கூடயே ஒரு 4-5 ஏலக்காவையும் போட்டு வறுத்துக்கலாம். இதுவும் வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் அந்த தட்டிலேயே மாற்றிடலாம். இப்போ கடலையை வறுத்துக்கலாம். இப்போ கடலையை வறுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து தோல்லாம் எடுக்க வேணாம், அதை அப்படியே சேர்க்கலாம். இப்போ இது மூணுத்தையுமே நல்லா ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிடணும். இப்போ வறுத்துடுச்சு. இப்போ வந்து இதையும் மாற்றிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா ஃபைனாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் சத்து மாவுலாம் வந்து எத்தனையோ வாங்கியிருப்பீங்க இல்லையா, இது போல் வீட்லேயே ரெடி பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. இதுவும் சத்து மாவு தான். இதை நீங்கள் கஞ்சா கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு நம்ம பாகு ரெடி பண்ணலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு நாங்கள் பாருங்கள், இது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வாங்கியிருக்கேன். இப்போ இதை போடுறேன். நான் எடுத்தது வந்து 1/2 கிலோ அளவுக்கு பாசி பயிரும் உளுந்தும் சேர்த்து 1/2 கிலோ அளவுக்கு. நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து நான் கரைய விடுறேன். இதுக்கு வந்து எந்த பாகு பதமும் கிடையாது. நல்லா கரைஞ்சி லைட்டாக ஒரு திக்னஸ் வரும் இல்லையா, அந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம மாவு போட்டு கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இனிப்பு எடுத்து கொடுக்கணும்ல, அதுக்காக. உங்களுக்கு இந்த இனிப்பு பத்தாது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இந்த மாவை வந்து இந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்கணும். கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாலாம் அரைக்காதீங்க. இது போல் அரைச்சாதான் நல்லா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். பாதி பாதியாக அரைச்சாலும் வரும், ஆனால் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இதுதான் இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து எந்த வந்து பாகுபதமும் தேவையில்லை. குலோப் ஜாமுனுக்கு வந்து எடுப்போம் இல்லையா, லைட்டாக அப்படி தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கும்னு, அது இருந்தால் போதும். நம்ம இதை வந்து மாவில் ஊற்றி சூடு லைட்டான சூடு இருக்கப்போ, கை பொறுக்கிற சூடு வரப்போ நம்ம லட்டாக பிடிச்சிடலாம். இப்போ இந்த மாவுலேயே அப்படியே ஊற்றிடலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போல்லாம் பிடிக்க முடியாது. இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் இப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது எல்லா வெல்லத்தையும் அந்த தண்ணி அப்படியே உறிஞ்சிடும். கரெக்டாக இருக்குங்க அளவு. மிச்சம் இருக்கிறதையும் ஊற்றிடுறேன். நான் சொன்ன அளவு இதுக்கு கரெக்டாக இருக்கும். இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா இன்னும் கூட நீங்கள் வெல்லத்தையோ இல்லை நீங்கள் சாப்பிட்ற நாட்டு சர்க்கரை எதையோ ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லா பாகையும் அது உறிஞ்சு எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ நம்ம இது உருண்டை பிடிக்கலாம். இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயை கையில் இப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெயை இதுலேயே 2 ஸ்பூன் அளவு கூட ஊற்றி நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம். இது போல் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வரும். இது போல் லட்டாக பிடிச்சிக்கலாம். என்ன சைஸ் வேணுமோ அது உங்கள் விருப்பம். இந்த சம்மருக்கு ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு தரணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ தெரியாதவங்களுக்கு நான் இது நியூ ரெசிபி தான் சொல்கிறேன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல், ரொம்பவே தெம்பானது. நான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து பிள்ளைங்களுக்கும் தேவைன்னு சொல்லி தான் இது போல் நல்ல நல்ல ரெசிபியாக போட்டுட்ருக்கேன். வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள்.
இது போல் எல்லாத்தையும் பிடிச்சிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு சத்தானதாக செஞ்சு தரணும்னு நினைப்பாங்க அப்பா அம்மாலாம். எப்பயுமே அப்படி தான் நினைப்போம். அப்போ வந்து இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை தினைக்கும் ஒன்றுன்ற கணக்கில் இதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்திங்க. எவ்வளவோ ஸ்நாக்ஸ் நம்ம வாங்கி தருவோம், ஆனால் அது ஹெல்த்தியான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் இது வந்து கண்ணுக்கு முன்னாடி நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரப்போ நம்மளுக்கு மனசு நிம்மதி தான். ஏன்னா ஹெல்த்தியாக தான் தருவோன்ட்டு அது அவங்களுக்கு சத்தாக தான் போய் சேரும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் திரும்பவும் கேட்குறது, என் சேனல் வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், எலிஜிபிள் ஆகணும். அதுக்கு உங்கள் லைக் ரொம்ப முக்கியம். நான் உணர்ந்து தான் கேட்குறேன். ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. பாய்.